எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தினமும் ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு என் எவ்வளோ நன்மை கிடைக்குது அதை பற்றி தான் நம்ம ச நான் சொல்ல போகிறேன். வெள்ளரிக்காயில் வந்து அதிக அளவு சத்துக்கள் நிறைந்திருக்கு. தினமும் வெள்ளரிக்காயை சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகளை நம்ம நம்மளோட நம்மளோட உடலுக்கு கிடைக்குது. வெள்ளரிக்காயில வந்து தொண்ணூத்தைந்து சதவீத நீர்ச்சத்து இருக்குது. உடல்ல தங்கும் தீய ச நச்சுக்கலவை எல்லாம் இழுத்து சிறுநீரகத்துக்கு அனுப்புது. இதனால நம்ம சருமம் வந்து மெருகேறுமாமா. அன்றாட சாப்பிடும் உணவுகளின் கலோரியை எரிக்க வெள்ளைக்காய் வெள்ளரிக்காய் வந்து பெரிதும் உதவியா இது இருக்குது. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகப்படுத்துது. அதனால கலோரி அதிகரிக்காம உடல் ஆரோக்கியமாக இருக்குமாமா. நமக்கு வாய் துர்நாற்ற பிரச்சனை இருந்தா ஆஹ் தினமும் வெள்ளரிக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதனால வாயில உண்டாகும் கிருமிகளை அழிக்குமாமா, ஈறுகளை பலப்படுத்தும், அதோட வாய் துர்நாற்றத்தையும் கட்டுப்படுத்தும். வாய் துர்நாற்றத்தை போக்க ஒரு துண்டு வெள்ளரிக்காவை வாயில போட்டு வச்சுக்கணுமாமா, வாயில வச்சுக்கணுமாமா. முப்பது நொடிகள் வர வைக்கணுமாமா. அது வாயில உள்ள கிருமிகளை அழித்து துர்நாற்றத்தை போக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்காமா. தினமும் வெள்ளரிக்காவை சாப்பிட்டு வந்தா உடல் எடை குறைவதை கண் கூட பார்க்கலாமாமா. கொழுப்பு செல்களை கரைக்கும் அதிக நீர்ச்சத்து கொண்டுள்ளதால கொழுப்பு கார்போஹைட்ரேட் சத்துக்களை வேகமாக ஜீரணித்து ஆஹ் சக்தியாக மாற்றுதான். மேலும் உடல் எடையை அதிகரிக்க செய்யாது. உடல் நமக்கு வந்து நல்ல வெயிட் லாஸ் ஆகும் இது சாப்பிட்டாக்கா. வயிற்றில் உள்ள கொழுப்பை கரைச்சி உடல் எடையை ஆஹ் கணிசமாக குறைய வைக்கக்கூடிய தன்மை வந்து வெள்ளரிக்காய்க்கு இருக்குதாமா. பார்த்தீங்களா, வெள்ளரிக்காவில் எவ்வளோ மருத்துவ பலன்கள், ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடியதுதான். எல்லாரும் வாங்கி சாப்பிடலாம், நம்மளோட ஆரோக்கியத்தை பேணலாம். இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.